பெற்றோரின் கௌரவத்திற்காக பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் நெஞ்சை கனக்கச் செய்துள்ளது. திருவள்ளூர் அருகே நடந்த இந்த சம்பவத்தின் பின்னணியை சுருக்கமாக விவரிக்கிறது இந்த தொகுப்பு. திருவள்ளூரைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுமி ஒருவர் நர்சிங் கல்வி பயின்று கொண்டிருந்தார். அவரது பெற்றோர் அன்றாடங்காய்ச்சியாய் இருந்த போதும் மகளின் எதிர்காலத்திற்காக தங்களின் வறுமையை பொருட்படுத்தாமல் அவரை நர்சிங் கல்லூரிக்கு அனுப்பினர். ஆனால் சிறுமியோ அதே ஊரைச் சேர்ந்த பதினேழு வயது சிறுவனுடன் காதல் வயப்பட்டார். காதல் கண்ணை மறைக்க சிறுவனும் சிறுமியும் குடும்ப வாழ்க்கையில் இணைய முடிவு செய்து பெற்றோருக்கு தெரியாமல் வீட்டிலிருந்து வெளியேறினர். அதிர்ச்சியான பெற்றோர் உடனே தன் மகள் காணாமல் போய்விட்டதாக காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சில மாதங்கள் கழித்து சிறுவனும் சிறுமியும் இருக்கும் இடம் தெரிந்து இருவரையும் அடித்து இழுத்து வந்தனர். பின்னர் சிறுமியை மருத்துவமனை அழைத்துச் சென்ற போது அவர் கர்ப்பிணியாக இருப்பதாக மருத்துவர்கள் கூற பெற்றோர் நிலை குலைந்தனர். வெளியில் தெரிந்தால் சிறுமியின் எதிர்காலமும் தங்களின் கௌரவமும் பாதிக்கும் என பயந்த பெற்றோர் ஆந்திரா அழைத்துச் சென்று அங்கிருக்கும் தனியார் மருத்துவமனையில் கருக்கலைப்பு செய்தனர். பின்னர் வீட்டிற்கு அழைத்து வரப்பட்ட சிறுமியின் உடல்நலம் குன்றி அடுத்தடுத்து இரண்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். ஆனால் சிறுமியின் உடல் தொடர்ந்து நலிவடைந்து பதினான்கு நாள் சிகிச்சைக்கு பின்னர் உயிரிழந்தார். இந்த சம்பவத்தில் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் ஆந்திர மாநில தனியார் மருத்துவமனை நர்ஸை கைது செய்தனர். மேலும் இந்த விவகாரத்தில் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.